Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம வீடியோவில் இன்றைக்கி அஞ்சாவது நாள் அப்டேட் பார்க்க போகிறோம். நம்ம ஒயிட் ஜெயிண்ட்டு ஆறு நாளுக்கு முன்னாடி குட்டி போட்டுச்சு. அது நம்ம டெய்லி சீரீஸாக ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குதுன்னு எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணின்னு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆறாவது நாள் வளர்ச்சி. இது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். முடியெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் ஆகிருக்கு. கண்ணு திறக்க இன்னும் ஒரு ஆறு நாள் ஆகும். பன்னெண்டுலேருந்து பதிமூணு நாள் ஆகலாம். இதனுடைய க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா மற்ற முயல் குட்டிகளை விட இது கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. ஏன்னாக்கா இது மூணே குட்டி தான் போட்டிருக்கு. மூணு குட்டின்றதுனால பால் அதிகமாகவே அதுக்கு கிடைக்குது. அதனால் அது கொஞ்சம் க்ரோத்து மற்ற எட்டு குட்டி அஞ்சு குட்டியிலேருந்து போட்டது விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது இதுக்கு. பட் ஆனால் அது எட்டு குட்டி போட்டாலும் அதுக்கேற்ற பால் வரும். அதை விட கொஞ்சம் இதுக்கும் டிஃபர் ஆகுதாக்கண்டி மற்றபடி அதுவும் எட்டு குட்டி போட்டாலும் காப்பாற்றுறதுக்கு அதுக்கேற்ற பால் சுரக்கும். பட் ஆனால் இது மூணு குட்டிக்கு ரொம்ப அதிகம் பால். அதனால் வந்து இது ர வளர்ச்சின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதிலே வந்து நம்ம வேறு முயல்கள் எட்டு ஒம்பது போட்டு இருக்கிற குட்டிங்கலேருந்து நம்ம இதுக்கும் மாற்றி வச்சிருக்கலாம். பட் ஆனால் நான் வீடியோக்கோசம் இது மூணு குட்டி போட்டது மூணு குட்டியை மெயின்டைன் பண்ணி வீடியோ எடுத்து போட்டு இருக்கேன். அது எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு அடுத்த முறை இந்த சீரியஸ் முடிஞ்சதும் நம்ம அடுத்தது எட்டு குட்டி போட்ட முயல்களிலிருந்து நம்ம ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னு அதையும் அப்டேட் பண்ணுறேன். இந்த சீரீஸு ஒரு முப்பது நாள் தொடரும். முப்பது நாளும் முப்பது வீடியோ வரும். இங்கே பாருங்கள், அது கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது இந்த அளவுக்கு அந்த முடியெல்லாம் வந்து நல்லா கவர் ஆகிருக்கு. நேற்று முந்த நேற்று பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கேப் இருக்கும். கேப்பு இன்றைக்கி ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். Thank you for வாட்சிங்.